வணக்கம். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட அந்த ரெண்டு பக்கங்கள், அதாவது பக்க எண்கள் 304, 305, இதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்கன்னு புரியுது. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு நாம இப்போ கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல இந்த பக்கங்களோட தலைப்பை பார்த்தா தந்த்ரா வழியில் தாம்பத்திய வாழ்க்கைன்னு இருக்கு. அதோட பாகம் 4 அப்படின்னும் போட்டிருக்கு. அப்போ இது ஒரு பெரிய புத்தகத்தோட ஒரு பகுதியா இருக்கலாம், இல்லையா?
ஆமா, அப்படிதான் தெரியுது. ஒரு தொடர்ச்சியோட நாலாவது பாகம் மாதிரி இருக்கு.
சரி, நம்மளோட நோக்கம் ரொம்ப சிம்பிள் தான். இந்த ரெண்டு பக்கத்துல என்ன சொல்ல வராங்க, முக்கியமா முதல் பக்கத்துல அந்த அறிவுறுத்தல் என்ன, ரெண்டாவது பக்கத்துல அந்த சில வார்த்தைகளோட அர்த்தங்கள் என்ன, இத முழுசா புரிஞ்சுக்கிறது தான். நீங்க கேட்ட மாதிரியே இதை அலசுவோம். நீங்க முதல் தடவை இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? பக்கம் 304, அது ஒரு குறிப்பிட்ட மனநிலையை செட் பண்ற மாதிரி இருக்கே.
ஆமா, கரெக்டா கவனிச்சிங்க. இந்த பக்கங்கள் தாம்பத்திய உறவை ஒரு குறிப்பிட்ட தத்துவ பார்வையோட அணுகுதுன்னு நல்லா தெரியுது. மொத பக்கம், அதாவது 304, ஒரு முக்கியமான மனநிலைய, ஒரு அணுகுமுறையை வலியுறுத்துது. அப்புறம் ரெண்டாவது பக்கம் 305, அதுக்கு தேவையான, இல்ல அந்த புத்தகத்தோட அடுத்த பகுதிகளை புரிஞ்சுக்க தேவையான ஒரு மொழி நடைய, ஒரு ஸ்பெஷல் வொக்காபுலரின்னு சொல்லலாமா, அதை அறிமுகப்படுத்துது. ஒரு வழிகாட்டுதல் மாதிரி.
சரி சரி, இன்னும் கொஞ்சம் உள்ள போவோம். அப்போ மொத பக்கத்தை எடுத்துக்கலாம். பக்கம் 304, பாகம் 4, தந்த்ரா வழியில் தாம்பத்திய வாழ்க்கைன்னு தலைப்பு. அதுக்கு கீழே ஆணாதிகம்னு ஒரு சப்ஹெட்டிங். அதுல ரொம்ப அழுத்தமா ஆணாதிகம் என்கிற சுமையை இறக்கி வைத்துவிட்டு இந்த பாகத்திற்குள் நுழையவும்னு சொல்றாங்க. ஏன் இப்படி ஒரு கண்டிஷனோட ஆரம்பிக்கிறாங்க? என்ன தத்துவம் இதுக்கு பின்னால?
இது தந்த்ராவோட அடிப்படை கொள்கைகள்ல இது ரொம்ப முக்கியம். தந்த்ரா பொதுவாவே சமநிலையையும் பரஸ்பர மரியாதையும் ரொம்ப வலியுறுத்தும். ஆணாதிகம்ங்கிற வார்த்தை இங்க ஒரு சிம்பல் மாதிரி. ஆணுக்கான ஆதிக்கம் மட்டும் இல்லாம பொதுவாவே உறவுல ஒருத்தர் மேல இன்னொருத்தர் செலுத்துற எந்த ஆதிக்க மனப்பான்மையும் இதுல அடங்கும்.
ஓஹோ, அப்போ ஜெனரலா டாமினேஷன் பத்தி பேசுறாங்களா?
ஆமா, அந்த ஆதிக்க மனோபாவம் உண்மையான ஆழமான தந்த்ரா சொல்ற அந்த ஒரு இணைவுக்கு அதுக்கு தடையா இருக்கும்னு இந்த வரிகள் சொல்ல வருது.
அப்போ அந்த உருவகமா சொல்றாங்களே, ஆதிக்கவாதிகளுக்கு மதன மாளிகையின் கதவுகள் ஒருபோதும் திறக்கப்படுவதில்லைன்னு, அதுக்கு அர்த்தம் இந்த ஆதிக்க எண்ணம் இருந்தா அந்த ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காதுன்னு சொல்றாங்களா?
கரெக்ட், மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இங்கே மதன மாளிகைங்கிறது வெறும் பிசிக்கல் விஷயத்தை மட்டும் குறிக்காம ஒரு உயர்ந்த, ஒரு புனிதமான, ரொம்ப ஆழமான, உணர்வுபூர்வமான, ஏன் ஒரு ஆன்மீகமான இணைப்பு நிலை அதை குறிக்கலாம். இந்த ஆதிக்க மனப்பான்மை இருந்தா அந்த நிலையை அடைய முடியாதுங்கிறது தான் விஷயம். அதனால தான் அந்த பக்கத்தோட கடைசியில ரொம்ப தெளிவா சொல்றாங்க.
ஆமா, அன்பு மட்டுமே ஒரே திறவுகோள். இதுதான் அந்த பக்கத்தோட எசன்ஸ்ன்னு நினைக்கிறேன். கரெக்டா? அதாவது இந்த தந்த்ரா வழியிலான தாம்பத்தியத்தை அணுகணும்னா ஆதிக்கத்தை விட்டுட்டு அன்பையும் அது கூடவே வர்ற சமத்துவத்தையும் ஏத்துக்கணும். இதுதான் முதல் படி. இது நீங்க கேட்பவர் மனசுல வைக்க வேண்டிய முதல் விஷயம்.
ஆமா, நிச்சயமா. இது வெறுமனே ஒரு உடல் செயல்பாடு இல்ல, இது ஒரு மனப்பயிற்சி, ஒரு ஆட்டிடியூட் ஷிஃப்ட் தேவைப்படுற விஷயம்னு இந்த முதல் பக்கமே நல்லா சொல்லுது. நம்ம சமூகத்துல வழக்கமா இருக்கிற ஆண் பெண் ரோல்ஸ், அந்த பவர் டைனமிக்ஸ், அதையெல்லாம் தாண்டி அன்பை, சமத்துவத்தை, மியூச்சுவல் ரெஸ்பெக்ட மையமா வைக்கணும்னு சொல்லுது. இது இல்லாம அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாதுங்கிறதா இதன் செய்தி. இது ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி.
ஓகே, அந்த ஃபவுண்டேஷன் புரிஞ்சுது. இப்போ ரெண்டாவது பக்கத்துக்கு போலாம். பக்கம் 305. இந்த பக்கம் நம்மள அடுத்த கட்ட வாசிப்புக்கு தயார்படுத்துற மாதிரி 4 மற்றும் 5ஆம் பாகங்களை படிக்கத் துவங்கும் முன்பாக சில வார்த்தைகளுக்கான பொருளை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்னு ஆரம்பிக்குது. இது ஒரு ஸ்பெஷல் டிக்ஷனரி மாதிரி இருக்குல்ல? ஏன் இந்த மாதிரி தனியா வார்த்தைகளுக்கு அர்த்தம் சொல்லணும்?
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அப்ரோச். ஏன்னா இந்த பக்கம் வந்து தாம்பத்திய உறவு, உடல் உறுப்புக்கள், அது சம்பந்தமான அனுபவங்களை பத்தி பேசுறதுக்கு ஒரு புது மொழிய, ஒரு புது சொற்களஞ்சியத்தை கொடுக்குது. நாம பொதுவா யூஸ் பண்ற மெடிக்கல் டேர்ம்ஸ்ல இருந்தோ இல்ல சாதாரண பேச்சு வழக்குல இருந்தோ இது வித்தியாசமா இருக்கு. இந்த வார்த்தைகளை சில கேட்டகரியா பிரிச்சு பார்த்தா இன்னும் நல்லா புரியும்.
சொல்லுங்க, எப்படி பிரிக்கலாம்?
முதல்ல பெண் உடல் உறுப்புக்கள் அல்லது பகுதிகளை குறிக்கிற சொற்கள் பாருங்க. யோனிய குறிக்க கர்ப்ப கிரகம், புனித பகுதி, மதன பீடம், புனித குகை அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. இதுல புனித, கிரகம், பீடம் மாதிரி வார்த்தைகள் அந்த உறுப்புக்கு ஒரு தெய்வீகத்தன்மைய, ஒரு மரியாதையை கொடுக்குது பாருங்க. இது வெறும் அனாட்டமி இல்ல, அதுக்கும் மேலன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமாம்.
அதே மாதிரி ஜி ஸ்பாட்டு குறிக்க பிரம்மஸ்தானம், தெய்வீக பகுதின்னு சொல்றாங்க. கிளிட்டோரிஸ் சார்ந்த பகுதிகளை புனித பகுதின்னு சொல்றாங்க. கொங்கைகள், மார்பு காம்புகள் காமக்கிரகம், பெண்ணின் பாலுறுப்பு அப்படின்னு நேரடியா சொல்றதும் இருக்கு. மார்பகங்களுக்கு அமுத பீடம், அழகு பீடம்னு கவித்துவமாவும் பேர் இருக்கு.
ஆமா ஆமா, இந்த மொழி பிரயோகம் ரொம்பவே கவனிக்க வைக்குது. ஒரு மாதிரி உணர்வு பூர்வமா ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கு. அடுத்து என்ன கேட்டகரி?
அடுத்ததா ஆண் சார்ந்தது. ஆண் குறியை குறிக்க லிங்கம்ங்கிற சொல். இது உங்களுக்கு தெரியும், யோக தத்துவங்கள்ல சிவனோட குறியீடா சொல்றது. அதோட தம்பி, கஜக்கோல் அப்படின்னு வேற பெயர்களும் இருக்கு. விந்துக்கு உயிர் நீர்னு சொல்றாங்க, அந்த திரவத்தோட இம்பார்ட்டன்ஸை சொல்ற மாதிரி. நாம்பு கூடேன்னு ஒன்னு இருக்கு, அது விதைப்பைய குறிக்கலாம். இங்க விந்து ஆணின் பாலுறுப்புன்னு கொடுத்துருக்குது, கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கு. ஒருவேளை விந்து வெளியேறும் உறுப்புன்ற அர்த்தத்துல சொல்றாங்களோ என்னவோ.
சரி, உடல் உறுப்புகளுக்கு அடுத்து.
அப்புறம் உடல் திரவங்கள் மற்றும் அனுபவங்கள் பத்தி.
பெண்ணோட உச்சகட்டத்தின் போது சுரக்கிற திரவத்துக்கு இன்பத்தேன், மதனபானம், அமிர்தம்னு ரொம்ப எப்படி சொல்றது கவித்துவமான பெயர்கள். அமிர்தம்ங்கிற வார்த்தையே அந்த அனுபவத்தோட உயரத்தை சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா.
இதுல இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தா புனர்புழையில சுரக்கிற லூப்ரிகேஷனுக்கு இன்பத்தேன்னும், இன்னும் தீவிரமான உறவின் போது சுரக்கிறதுக்கு மதனபானம்னும் தனித்தனி பேர் இருக்கு. ஒருவேளை அனுபவத்தோட வெவ்வேறு ஸ்டேஜஸ் குறிக்கிறாங்களோ?
ஓ, அப்படியா? இன்ட்ரெஸ்டிங். அந்தரங்கமான விஷயங்களை கூட இவ்வளவு கவித்துவமா உயர்வா அணுகுறாங்க. சரி, கடைசியா என்ன வகை இருக்கு?
கடைசியா செயல்கள் மற்றும் கருத்துகள். இப்போ உடலுறவை குறிக்க இன்பத் துய்ப்புன்னு சொல்றாங்க. அதோட பூஜைன்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதுக்கு விளக்கமா மரியாதை செய்தல், போற்றி புகழுதல்னு கொடுத்திருக்காங்க. பாருங்க, இது அந்த செயலை வெறும் உடலின்பமா பார்க்காம ஒருத்தர ஒருத்தர் மதிக்கிற, போற்றுகிற ஒரு நிகழ்வா பார்க்க சொல்லுது. இது முதல் பக்கத்துல சொன்ன அன்பு, மரியாதைங்கிற ஐடியாவோட நேரடியா கனெக்ட் ஆகுது.
ஆமா ஆமா, நல்லா கனெக்ட் ஆகுது.
அப்புறம் மூலாதாரம் பத்தி சொல்றாங்க. அதாவது ஆசனவாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் நடுவுல இருக்கிற பகுதி. அதோட தொடர்புடைய மூலபந்தா, அஸ்வினி முத்ரா, கெஹல் பயிற்சிகள் பத்தியும் மென்ஷன் பண்றாங்க.
கேகல், பந்தா, முத்ரா எல்லாம் யோகா, தந்த்ரா மாதிரி விஷயங்கள்ல எனர்ஜியை கண்ட்ரோல் பண்ண அவேர்னஸ் கூட்ட யூஸ் பண்ற டெக்னிக்ஸ் இல்லையா? அப்போ இந்த புத்தகம் வெறும் ரிலேஷன்ஷிப் பத்தி மட்டும் பேசாம அதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற உடல் மனப்பயிற்சிகளையும் சொல்ல போகுதுன்னு இது இண்டிகேட் பண்ணுதா?
நிச்சயமா. அந்த பயிற்சிகளை குறிப்பிடுறதே அதுக்கு தான். இது வெறும் இலக்கிய வர்ணனை மட்டும் இல்ல, இதுல உடம்பு சம்பந்தப்பட்ட பயிற்சிகள், டெக்னிக்ஸ் பத்தியும் அடுத்த பாகங்கள்ல விளக்கங்கள் இருக்கலாம்னு நாம எதிர்பார்க்கலாம். அந்த பயிற்சிகளை புரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த பயிற்சிகள் செய்யற உடல் பகுதிகளை பத்தி பேசுறதுக்கும் கூட இந்த ஸ்பெஷல் வொக்காபுலரி ஹெல்ப் பண்ணும்.
புரியுது.
சோ இந்த மொழி வெறும் அழகுக்காக இல்ல, ஒரு குறிப்பிட்ட பயிற்சி முறைய அல்லது உலக பார்வையை விளக்குறதுக்கான ஒரு டூலாவும் இருக்கு.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு இந்த அப்ரோச். அப்போ சட்டுன்னு இந்த ரெண்டு பக்கங்கள்ல இருந்து நீங்க கேட்பவர் என்ன முக்கியமா எடுத்துக்கணும்னு சுருக்கமா சொல்லணும்னா?
சிம்பிளா சொன்னா ரெண்டு விஷயம். ஒன், முதல் விஷயம் மைண்ட் செட் பக்கம் 304ல வந்து தந்திரா வழியிலான தாம்பத்தியத்தை அணுகிறதுக்கு முன்னாடி எந்த விதமான ஆதிக்க மனப்பான்மையும், குறிப்பா ஆணாதிக்கம்னு சொன்னாலும் பொதுவா டாமினேஷன், அதை விட்டுட்டு அன்பையும் சமத்துவத்தையும் பரஸ்பர மரியாதையும் தான் கீயே திறவுகோலால ஏத்துக்கணும். இதுதான் அந்த மதன மாளிகை கதவு திறக்கும்னு சொல்லுது. ரெண்டு விஷயம். ரெண்டாவது மொழி பக்கம் 305. இந்த பயணத்தை தொடர, அதாவது அடுத்த பாகங்களை படிக்க உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் லாங்குவேஜ், ஒரு சொற்களஞ்சியம் தேவை. இது வந்து உடல் உறுப்புகளையும் செயல்களையும் அனுபவங்களையும் சாதாரணமா பார்க்காம அதுக்கு ஒரு மரியாதை, சில சமயம் புனிதம், ஒரு கவித்துவத்தை கொடுக்குது.
கர்ப்பகிரகம், லிங்கம், பூஜை, அமிர்தம் மாதிரி வார்த்தைகள். இது வெறும் வார்த்தை இல்ல, இது ஒரு பார்வை, ஒரு ஆட்டிடியூட்.
அப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த ரெண்டு பக்கங்களும் ஒரு தத்துவ ரீதியான ப்ரிப்பரேஷனையும், அன்பு, சமத்துவம், ஒரு மொழி ரீதியான ப்ரிப்பரேஷனையும், சொற்களஞ்சியம் குடுக்குது. இது நீங்க அடுத்து படிக்க போற பாகம் 4, 5 எல்லாம் சரியான மனநிலையோடையும் சரியான புரிதலோடையும் அணுகிறதுக்கு ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி, அப்படி சொல்லலாமா?
கரெக்டா சொன்னீங்க.
இந்த வார்த்தைகளை பயன்படுத்தும் போதே அந்த விஷயத்தை நம்ம பாக்குற விதமே மாறிடும்னு தோணுது.
ஆமா, அதுதான் நோக்கமா இருக்கலாம். அந்த மொழி மாற்றமே ஒரு பெரிய மனநிலை மாற்றத்துக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்தடுத்த பாகங்கள்ல வர்ற ஆழமான கருத்துக்களையும் ஒருவேளை டெக்னிக்கல் விஷயங்களையும் புரிஞ்சுக்க இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
சரி, அப்போ நாம இந்த ரெண்டு பக்கங்களையும் ஓரளவுக்கு விரிவாகவே பார்த்துட்டோம். அன்ப ஆதாரமா வச்சு ஒரு புதிய மரியாதையான மொழியோட தந்த்ரா வழியிலான தாம்பத்தியத்தை அணுகணும் அப்படிங்கறதா இந்த பக்கங்களோட முக்கிய மெசேஜ்.
நீங்க தொடர்ந்து இந்த புத்தகத்தை படிக்கும்போது இல்ல பொதுவா இந்த மாதிரி விஷயங்களை பத்தி யோசிக்கும்போது ஒரு கேள்வி உங்க மனசுல வரலாம். நாம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ற நேரடியான, சில சமயம் ரொம்ப மெக்கானிக்கலான மெடிக்கல் அல்லது பொதுவான வார்த்தைகளுக்கு பதிலா இது மாதிரி ரொம்ப கவனமா செலக்ட் பண்ண சிம்பாலிக்கான ரெஸ்பெக்ட்ஃபுல்லான மொழியை கான்ஷியஸா யூஸ் பண்றது, அது வந்து அந்த நெருக்கமான உறவை பத்தின நம்ம பார்வையையும் நம்ம அனுபவத்தையும் உண்மையிலே எப்படி மாத்தும்? மொழிக்கும் அனுபவத்துக்கும் இருக்கிற அந்த ஒரு டீப் கனெக்ஷன் பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சிந்தனையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த பக்கங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சிக்க நீங்க ஆர்வம் காட்டுனதுக்கு ரொம்ப நன்றி. இந்த உரையாடல் உங்களுக்கு பயனுள்ளதா, நீங்க எதிர்பார்த்த சில விளக்கங்களையாவது கொடுத்திருக்கோன்னு நம்புறோம்.